கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அருகில் உள்ள இங்கே டோல்கேட்டும் பக்கத்திலே இங்கே நிறைமதி எல்லைக்குட்பட்டது. இங்கே புதிதாக இங்கே பஞ்சமுக மஞ்சள் வாராகி அம்மனை வந்து இங்கே பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். இங்கே வர பக்த கோடி மக்களும் அனைவரும் வந்து இங்கே பிரார்த்தனை வைத்துக்கொண்டு அவருடைய துன்பதனை தீர்த்து அவருடைய கவலைகளை தீர்த்து அம்மனுடைய அனுக்கிரகம் வந்து கிடைக்கும்படியான இங்கே நிலைப்பாடு இருக்கிறது. அதனால் வந்து இங்கே நிறையா பக்தர்கள் வரணும், அவர்களுடைய நன்மை உண்டாகணும், பலன் கிட்டணும் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு, அம்மனுடைய நிறைய சக்தி பெருகட்டும் அப்படிங்கிற ஒரு வழிபாடு இங்கே நடந்து கொண்டு இருக்கிறது. மாதத்தில் 2 முறை தேய்பிறை பஞ்சமி, வளர்பிறை பஞ்சமி, 2 பஞ்சமி வருகிறது. அதில் வந்து நிறைய பக்தர்கள் வந்து இங்கே அவருடைய வேண்டுதல் இங்கே வைத்துக்கொண்டு ஜலவாராகி அம்மனுக்கு வந்து நன்னீராட்டு செய்து அவருடைய பூஜைகள் செய்து கொண்டு அவருடைய பிரார்த்தனை வைத்துக்கொண்டு இங்கே அம்பலனுடைய தரிசனம் செய்து கொண்டு போகிறாங்க. ஆனால் வந்து நிறையா அண்ணன் பக்தருடைய குறை நிறைகள் தீர்க்கப்படணும் அப்படிங்கிறது அம்மா வந்து எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் வரணும், அம்மாவோட அனுகிரகம் பெறணும். வாராகி அப்படின்னு சொன்னால் நீர், நெருப்பு, ஆகாயம் என்று சொல்லக்கூடிய 5 நிலையான இங்கே பொருள் வந்து 5 முகமாக இங்கே அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கோம், அனுஷ்டானம் பண்ணிட்டு இருக்கா. அதனால வந்து
நிறைமதி சாலையில் அமைந்துள்ளது. 5 முகம் பஞ்சபூதத்தின் அடிப்படையில் இது கட்டப்பட்டுள்ளது. மஞ்சள் வராகி அவங்களுடைய இந்த ஒவ்வொருவரும் அவங்களே மஞ்சள் வாங்கி அரைத்து பூசி அவங்க வேண்டுதலை நிறைவேறும்படி.
மாடூர் நிறைமதி ரோட்ல பஞ்சமுகம் வராகியம்மா. நாங்கள் எனக்கு சாமி வந்து எனக்கு இங்கே ஆலயம் கட்டணும்னு சொன்னாங்க. இவங்க மேற்கு பக்கம் இருக்காங்க, அவங்க வடக்கு பக்கம் இருக்காங்க. இங்கே வந்து மஞ்சள் அரைச்சி பூசினா அவங்கவுங்க கஷ்டத்தை தீரும். நாங்கள் இங்கேயே வச்சுருக்கோம், எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இங்கேயே வந்து எல்லாரும் வாங்கிக்கலாம். அவங்கவுங்க கஷ்டத்தையும் வந்து இந்த அம்மாட்ட ஜலம் வாராகிட்ட வந்து சொல்லிட்டு போனால் நல்லது. பஞ்சமுகம் வாராகி அம்மாட்டையும் சொன்னால் நல்லது. எல்லாரும் மீண்டும் மீண்டும் எங்கள் ஆலயத்துக்கு வரணும். எல்லாரும் இன்னைக்கு 48 நாள் இங்கே மண்டல பூஜை நடைபெறுகிறது. நாங்கள் அம்மாவுக்கு வேண்டி நல்லா சிறப்பாக அன்னதானம் போட்டோம். எல்லா மக்களும் வாங்கி சாப்பிட்டு ஆரோக்கியமாக
பார்த்து வந்துருக்காங்க. என்னுடைய பேர் கொளஞ்சி, என்னோட மனைவி பேர் அழகம்மாள். என்னுடைய உறவு முறைகள்லாம் வந்திருக்காங்க எல்லாரும்.
இந்த கோயில் வந்து பஞ்சமுக வராகி அம்மன் கோயிலுடைய 48வது மண்டல பூஜை நிறைவு விழாவை முன்னிட்டு நாங்கள் வந்திருக்கோங்க. அம்மனுடைய அருள் பெற நாங்கள் எல்லாரும் வந்து குடும்பத்தோட கலந்துருக்கோம்.
நான் நிறைமதியிலேருந்து வந்திருக்கேன். டோல்கேட் பக்கத்துல இருந்து வார பஞ்சமுக மஞ்சள் மாரவங்க அம்மன் கோவிலுக்கு வந்திருக்கோம். இங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இங்க இருக்கு. ஒன்று வந்து விழுப்புரத்து பக்கத்துல அரசூர் கிராம அங்க ஒன்று இருக்கு.
வாராகி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டு இருக்கிறோம். வாரம் வாரம் நாங்கள் வந்து விளக்கு போட்டுட்டு இருக்கோம். ரொம்ப மகிழ்ச்சியா இருக்குது எங்களுக்கு. நான் வந்து வாரம் வாரம் என்ன செய்யணுமோ என்னால் முடிஞ்சது செஞ்சிட்டு இருக்கேன். எனக்கு ரொம்ப இங்கே வர வர ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு. ரொம்ப நன்றிங்க எனக்கு. வாராகி அம்மனுக்கு மஞ்சள் அரிசி பூசுறது அம்மா சக்தி இருக்குது. அதனால எங்கேயுமே இந்த மாவட்டத்தில் இல்லை, இங்கே தான் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் தான் இருக்கு. நாங்கள் வந்து அதை தான் வார வாரம் அரைச்சி பூசிட்டு போகிறோம். நாங்கள் நினைச்சது நிறைவேறுது.
என் பேர் தனலட்சுமி. நாங்கள் நிறைமதி கிராமத்துல இருந்து வரோம். இங்க எங்க ஊர் பக்கத்துல இந்த வாராகி அம்மன் கோயில் அமைஞ்சிருக்கு. இங்க வந்து நம்ம மனசுல நினைச்சிட்டு மஞ்சள் அரைச்சி சாமிக்கு பூசணும்னா நம்ம நினைச்சது நடக்கும்ன்றது இருக்கு. இங்க வந்து சாமிக்கு கும்பிட்டா நம்மளுக்கு மனசு நிறைவா இருக்குது, அமைதியா இருக்கு இந்த இடம்.
சேலத்துலேருந்து வரேன். ஃபர்ஸ்ட் டைம் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க தான் கூட்டிகிட்டு வந்தாங்க அந்த கோயிலுக்கு. நினச்சதெல்லாம் நடக்குது. நமக்கு அப்படி மனசுல கஷ்டம் இருந்துச்சுன்னா மஞ்சள் அரைச்சி அம்மனுக்கு பூசிட்டா நினைச்சதெல்லாம் நடக்குது.
என் பேர் தீபா, பெருவங்கூர் வாராகி அம்மன் கோயில் வந்திருக்கேன். இங்க மஞ்சள் அரிசி பூசினா நல்லது நடக்கும், எல்லாமே நல்லா இருக்கும். எல்லாரும் வாங்க.
சின்ன சேலிருந்து வரேங்க. 5 விதமான வராய்க்கா அம்மாவுக்கு அந்த மஞ்சள் வச்சு நசுக்கி அதுக்கு வந்து கடலோட தண்ணி வச்சு அதை அரைச்சி அதில் பூசி விட்டா நம்ம கிரகமெல்லாம் குறைஞ்சிரும், நம்ம கஷ்டமெல்லாம் குறைஞ்சிரும். வந்து அது மாதிரி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். 48 நாள் ஆயிடுச்சு. இன்னைக்கு முதல் ரெண்டாவது பூஜை நடந்துச்சு.
சின்ன சேலத்துலேருந்து வந்திருக்கிறாங்க. பஞ்சமுக மஞ்சமுக வராகி வந்திருக்கிறோம். நாங்கள் இப்போ தொடர்ந்து கோயில் ஆரம்பிச்சதுலேருந்து நிதி செஞ்சுருக்கிறோம், அன்னதானம் கொடுக்குறோம். எங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. நாங்கள் வந்து எங்களுக்கு தொல்லைகள்லாம் நீங்கிக்குது. நாங்கள் எங்கள் வீட்டுக்கார அம்மா, என் பேர் சென்ட்ரிங் வெங்கட், வீட்டுக்கார அம்மா பேர் குழஞ்சி. எங்கள் பிள்ளைங்க எல்லாம் நல்லா இருக்கணும் வந்துட்டு இருக்கிறோங்க.
கோவில்லே உங்களுக்கு தேவையான அனைத்து வகையான பூஜை சாமான் இங்கே கிடைக்கும். நீங்கள் இங்கே வந்து நம்ம கோவிலே வாங்கிக்கலாங்க.